அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு நவாம்சம் சொல்லும் சூட்சமம் பலன்கள் பகுதி 2. நவாம்சம் சூட்சம பலன்கள் பகுதி 1 பார்க்கவில்லை என்றால் மறக்காமல் பிளே பண்ணி பார்க்கவும். அந்த வீடியோ லிங்கு இந்த வீடியோ கீழே டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்துள்ளேன், மறக்காமல் பிளே பண்ணி பார்க்கவும். அந்த வீடியோல பலன் சொன்ன விஷயம் வேற, இந்த வீடியோல பலன் சொல்ல போகின்ற விஷயம் வேற. இப்போ இந்த வீடியோவுக்கு உண்டான ரூல்ஸ் ஃபர்ஸ்ட் பார்ப்போம், அப்புறம் நவாம்சம் சூட்சம பலன்களை பார்ப்போம். நான் உங்களுக்கு கண்டிப்பாக டீட்டெயிலாக சொல்லிக் கொடுப்பேன். Just wait and see. Rules first, பலன் நெக்ஸ்ட். இதை தெரிஞ்சால் மட்டும்தான் நவாம்சத்தை ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியும். உங்களுக்கு நவாம்சத்தை பயன்படுத்தி பலன் எடுக்க தெரியணும். ராசி கட்டத்தையும் நவாம்ச கட்டத்தையும் பயன்படுத்தி நவாம்ச சூட்சம பலன்களை பார்ப்போம். அதாவது ஒரு ராசி கட்டத்தில் எந்த கிரகமும் இருக்கக்கூடாது. அதே ராசி கட்டத்தில் எந்த கிரகத்தின் பார்வையும் இருக்கக்கூடாது. அந்த ராசி அதிபதி நவாம்ச கட்டத்தில் பாதிக்கப்படணும். அதை பயன்படுத்தி நம்ம நவாம்ச சூட்சம பலனை எடுக்க தெரியணும். இதுதான் இந்த நவாம்ச சூட்சம பலன்கள் பகுதி 2 பார்க்க போகிறோம். இப்போ சொன்ன ரூல்ஸ் உங்களுக்கு புரியவில்லை என்றால் இந்த வீடியோவை மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து பிளே பண்ணி பார்க்கவும். அப்போதான் இந்த வீடியோக்குண்டான நவாம்சம் சொல்லும் சூட்சம பலன்கள் புரியும். நவாம்சத்தை பயன்படுத்தி பலன் எடுப்பது ரொம்ப ஈஸி. ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க.
ஒன்பதாம் இடத்தில் எந்த கிரகமும் இல்லை. ஒன்பதாம் இடத்தில் எந்த கிரக பார்வையும் இல்லை. ஒன்பதாம் அதிபதி சூரியன் நவாம்சத்தில் நீசம் பெற்று மாந்தியுடன் இருப்பதால் ஜாதகர் முன்னோர்கள் சொத்து, பரம்பரை சொத்து, தந்தையின் சொத்து எதையும் ஜாதகர் அனுபவிக்க கூடாது. மேலும் பிறர் உழைப்பில் வரும் சொத்து எதையும் ஜாதகர் அனுபவிக்க கூடாது. ஒன்பதாம் அதிபதி தர்ம ராசி அதிபதியாக வந்து பாதிக்கப்படுவதால் ஜாதகர் தன்னுடைய வருமானத்தில் தானம் தர்மம் அதிகம் செய்யணும். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீனில் தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. 11ஆம் இடத்தில் எந்த கிரகமும் இல்லை. 11ஆம் இடத்தில் எந்த கிரக பார்வையும் இல்லை. 11ஆம் அதிபதி சுக்கிரன் நவாம்ச லக்னத்திற்கு பாதகஸ்தானத்தில் இருப்பதால், மேலும் சுக்கிரனுக்கு பகை கிரகம் சந்திரன் மாந்தியுடன் சேர்க்கை பெற்று பார்ப்பதால் ஜாதகர் மூத்த சகோதரனிடம் ஒற்றுமை இருக்காது. மூத்த சகோதரன் மூலமாக ஜாதகருக்கு எந்த லாபமும் இல்லை. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீனில் தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. ரிஷபத்தில் எந்த கிரகமும் இல்லை, எந்த கிரகமும் பார்க்கவில்லை. அதே மாதிரி விருச்சிகத்தில் எந்த கிரகமும் இல்லை, எந்த கிரகமும் பார்க்கவில்லை. இந்த இரண்டு கிரகங்கள் நவாம்சத்தில் சேர்க்கை பெற்று நவாம்ச லக்னத்திற்கு 6இல் இருந்து மாந்தியின் பார்வை இருப்பதால், மேலும் ராசி கட்டத்தில் இருக்கும் 4, 10 அதிபதி நவாம்சத்தில் பாதிக்கப்பட்டுள்ளதால் ஜாதகர் செய்யும் தொழில் மூலமாக சொத்து சேர்க்கை சேர விடாது. ஜாதகர் பெயரில் சொந்த வீடு வாங்க விடாது. இதற்கு இதாங்க பலன். ஓகே, நெக்ஸ்ட் 7இல் எந்த கிரகமும் இல்லை, 7இல் எந்த கிரக பார்வையும் இல்லை. மேலும் 7ஆம் அதிபதி சூரியன் நவாம்சத்தில் நீசம் பெற்று நவாம்ச லக்னத்திற்கு பாதகஸ்தானத்தில் இருந்து பாதகாதிபதியுடன் இருப்பதால் ஜாதகருக்கு திருமணம் இல்லை. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீனில் தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க.
கடகத்தில் எந்த கிரகமும் இல்லை, எந்த கிரக பார்வையும் இல்லை. இரண்டாம் அதிபதி சந்திரன் நவாம்சத்தில் காலபுருஷனுக்கு இரண்டாம் அதிபதி சுக்கிரனுடன் சேர்க்கை பெற்று கேது மாந்தியுடன் இருப்பதால், மேலும் சனியின் பார்வையும் இருப்பதால் ஜாதகிக்கு குடும்ப வாழ்க்கை இல்லை, திருமணமும் இல்லை. புது நபர் வருகை ஜாதகியுடைய குடும்பத்தில் இல்லை என்று அர்த்தம். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீனில் தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. துலா ராசியில் எந்த கிரகமும் இல்லை, எந்த கிரக பார்வையும் இல்லை. 12ஆம் அதிபதி நவாம்சத்தில் மாந்தியுடன் இருப்பதால் ஜாதகர் வெளிநாட்டிற்கு சென்றால் நிச்சயம் ஒரு கண்டத்தை சந்திப்பார். கண்டத்தின் காரணமாக மருத்துவமனையில் சிகிச்சை பெற வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படும். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீனில் தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. 12இல் எந்த கிரகமும் இல்லை. 12ஆம் இடத்தில் எந்த கிரக பார்வையும் இல்லை. 12ஆம் அதிபதி சூரியன் நவாம்சத்தில் நீசமாக இருப்பதால் ஜாதகருக்கு தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். பிறர் உழைப்பில் வாழ வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படும். வரவுக்கு மீறிய செலவுகள் ஏற்படும். அதுவும் எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். வாங்கின கடன் திரும்ப செலுத்த முடியாமல் கஷ்டப்படுவார். கடைசி காலம் வரைக்கும் ஜாதகர் கஷ்டப்படுவார். ஜாதகரால் பிறருக்கு நன்மை இல்லை. இதற்கு இதுதான் பலன். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீனில் தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. 10இல் எந்த கிரகமும் இல்லை. 10ஆம் இடத்தில் எந்த கிரக பார்வையும் இல்லை. 10ஆம் அதிபதி சந்திரன் நவாம்ச லக்னத்திற்கு பாதகஸ்தானத்தில் தன்னுடைய பகை கிரகத்துடன் சேர்க்கை பெற்று இருப்பதால் சொந்த தொழில் செய்யக்கூடிய யோகம் ஜாதகருக்கு இல்லை. இவ்வளவுதாங்க. இப்படி தாங்க பலன் எடுக்கணும். ஈஸியாக இருக்கா? நீங்களும் இதே மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா வந்துடும். பலன் சொல்கிறது உண்மையிலேயே ரொம்ப ஈஸி. நவாம்சத்தை வைத்து பலன் சொல்லணும்னா இந்த மாதிரி நான் சொன்ன ரூல்ஸ் இருக்கா பாருங்கள். அந்த மாதிரி ரூல்ஸ் இருந்ததுன்னா அது ராசிக்கு எந்த அதிபதியோ அதை வைத்து நம்ம பலன் சொல்லிடலாம். Okay, good.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதை விட ரொம்ப முக்கியம், இந்த சேனல் இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் வீடியோவை மறக்காமல் பார்க்கவும். உங்களுக்கு தேவையான தலைப்பு நம்ம சேனல்ல அதிகமாக இருக்கிறது. மீண்டும் வேறொரு தலைப்புடன் விரைவில் சந்திப்போம். உங்கள் அன்பு நண்பன் கார்த்திக் பாபு. நன்றி, வணக்கம்.